நல்ல ருசியான நல்ல சாஃப்டான முட்டை பிரியாணி ஒரு முறை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை பிரியாணிக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது கூட பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, இதை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பூண்டு, ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி, இது கூட பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்திங்கன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், பாம் ஆயில்னு எதுவுமே சேர்க்க வேண்டாம், வாசனை உள்ள எண்ணெய். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்க்காம எண்ணெயில் இந்த மசாலா.